லெஃப்ட்ல அப்படியே பாருங்க, நேரா போனீங்கன்னா சிங்கப்பெருமாள் கோயில் போயிடலாம். அப்படியே இங்கிருந்து என்னோட லெஃப்ட் நேரா இந்த சைடு பாருங்க, நேரா படப்பை தாண்டின உடனே கிளாம்பாக்கம் ரீச் ஆயிடலாம். ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் டிரைவ்ல. அப்படியே என்னோட ரைட்ல பாருங்க, அப்படியே நேரா போனீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூர் NH 4 Bangalore highway reach ஆயிடலாம். ஸோ இந்த அளவுக்கு ஒரு கனெக்டிவிட்டி இருக்கிற ஒரு லொக்காலிட்டியில ஒரு ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ்ல 100 ஃபீட் ரோட்ல தான் நம்ம சைட் ஏரோ சிட்டின்னு சொல்லிட்டு ஒரு 56 ஏக்கர்ஸ் பெரிய கேட்டட் கம்யூனிட்டி டவுன்ஷிப் டெவலப் பண்ணியிருக்கோம். DTCP government approved project, bank approved project, RERA approved project. 80% வரைக்கும் நீங்க பேங்க் லோன் அவைல் பண்ணிக்கலாம். நம்ம ஏரோ சிட்டில நீங்க ரெண்டு கிரவுண்ட் பர்ச்சேஸ் பண்ணுங்க, ஒரு பிளாட் ஈசிஆர்ல நான் உங்களுக்கு ஃப்ரீயா கொடுக்குறேன். இல்ல நீங்க என்கிட்ட ஒரு கிரவுண்ட் நீங்க பர்ச்சேஸ் பண்ணுங்க, உங்களுக்கு 50 கிராம்ஸ் கோல்டு நான் உங்களுக்கு ஆஃபரா கொடுக்குறேன். இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. லிமிடெட் ஆஃபர், லிமிடெட் பிளாட்ஸ் தான் இருக்கு. அதனால குயிக்கா கால் பண்ணுங்க எனக்கு. என்னோட நம்பர் தான் நான் ஸ்கிரீன்ல கொடுத்துருக்கேன். நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒண்ணுதான், ஸ்கிரீன்ல தெரியுற என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க, சைட் விசிட்டை புக் பண்ணுங்க. வாங்க, உங்க கனவு வீடோ இல்ல பிளாட்டோ வாங்க, வந்து புக் பண்ணுங்க. வணக்கம்.